அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலக வாழ்க்கை மறுமையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் நாம் எல்லாமே ஒரு பயணிகள் போல தான். எப்போ வேணாலும் இறங்கலாம். நமக்கான டைம் வரும்போது அந்த டைம் வரைக்கும் நம்மால் எந்த அளவுக்கு அமல்கள் செய்ய முடியுமோ, நன்மைகளை செய்ய முடியுமோ எல்லாமே செய்யணும். அல்லாஹ் நமக்கு கொடுத்த அவகாசம், நாம் வாழும் அந்த காலம், நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இந்த உலக வாழ்க்கையும் நம்ம அனுபவிச்சு கொள்ளலாம், அதே போல் மறுமைக்காகவும் சேர்த்து வைக்கணும். வெறும் உலக வாழ்க்கையை மட்டும் நம்முடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. உலகத்தில் அதிகமாக சொத்து சேர்த்து வைக்கணும், நல்லா வாழணும், பதவிகள் வேணும், இதை மட்டுமே நோக்கமாக வைக்கக்கூடாது. மறுமைக்கும் நம்ம என்ன சேர்த்து வைக்கிறோம், அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து அதற்கேற்ற மாதிரி நம்முடைய ஒவ்வொரு நாட்களையும் நகர்த்தி கொண்டு போகணும். எப்போ யாருக்கு மௌத்து வரும், அவங்களுடைய பயணம் எப்போ முடியும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. நம்மால் முடிஞ்ச அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ரெண்டு நியமத்துக்களை தந்திருக்கின்றான். ஒன்று உடல் ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு நேரம். இது நம்மக்கிட்ட இருக்கும் போதே நாம் சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டால், அதாவது இப்போ உடல் ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறோம், ஆரோக்கியமான நிலையில் அல்லாஹ்வே வணங்குகின்றோம், இன்னும் அதிகமான எக்ஸ்ட்ரா அமல்களை நம்ம செய்கிறோம், தஹஜுத் தொழுறோம், அதிகமாக குரான் ஓதுறோம், திக்ருகள் எடுக்கிறோம், இது எல்லாமே நம்ம செய்கிறோம்னு நினச்சிக்கிங்க. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு நோய் வருது, ஆரோக்கியம் இல்லாமல் போகுது, நம்ம நல்லா இருந்தால் செஞ்சுருப்போம்ல. உடல் ஆரோக்கியம் இல்லாத நிலையில நம்ம செய்ய முடியாமல் போகும்போது, நம்ம நல்லா இருந்த நிலையில செஞ்சால் நமக்கு எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக அமல்கள் செய்வோமோ அது எல்லாமே ஆரோக்கியம் இல்லாத நிலையிலும் பதிவு செய்யப்படும் நம்ம செஞ்ச மாதிரி. அதே போல தான் ஓய்வு நேரமும், நமக்கு கிடைச்ச அந்த ஓய்வு நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோம். நம்ம அதிகமாக நல்லா அதிகமாக அல்லாஹ்வின் வழியில் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஏதோ டைம் கிடைக்காம போயிடுது, ஒரு கட்டாய ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை, நம்மளால் அந்த அமல் செய்ய முடியல. இருந்தால் கண்டிப்பாக நம்ம செஞ்சுருப்போம். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் பார்க்குறான்ல, நம்ம கல்வை அல்லாஹ் பார்க்குறான். அப்போ என்ன பண்ணுவான்? நீங்கள் செஞ்ச மாதிரி நன்மையை எழுதி வச்சிருவான். ரெண்டு அருட்கொடைகள், சிறந்த அருட்கொடைகள் இருக்கும்போது நல்லா பயன்படுத்திக்குங்க. இதை பற்றி நிச்சயமாக நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். இந்த உலகத்தில் நமக்கு எந்த அளவுக்கு சோதனைகள் கடுமையாக இருக்கோ அந்த அளவுக்கு மறுமை வாழ்க்கை, நம்முடைய மறுமை வாழ்க்கை சரியாக இருக்கும். அந்த சோதனையான டைமில் நாம் சரியாக நடந்து கொண்டால், இல்லை ஷிர்கான வேலையில் போயிட்டோன்னா இந்த உலக வாழ்க்கை நமக்கு நரகமாக போயிடும், மறுமையும் நரகமாக போயிடும். சோதனையின் போது எப்படி நம்ம சகிச்சுக்கிட்டு இன்னும் எப்படி நம்ம அமல்கள் செய்கிறோம், இது எல்லாத்தையும் அல்லாஹ் பாப்பா. அதற்கேற்ப நாளை மறுமையில் நிச்சயமாக கூலிகள் உண்டு. நாளை மறுமையில் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் இருப்போம். சொர்க்கம் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்கும்.
சொர்க்கம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. கற்பனை கூட காணாத ஒரு வகையில் அந்த சொர்க்கம் இருக்குமா. அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லுவான். மிக சிறந்த ஒரு வார்த்தை, ஒரு பொக்கிஷமான ஒரு வார்த்தை கூட சொல்லலாம். இதை பற்றி அல்லாஹ் அல் குரான்ல சூரா யாசீன்ல சொல்கிறான். அந்த ஒரு வசனத்தை எடுத்து, ஒரு பாக்கியம் மிகுந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம இங்கேயும் ஓதிட்டு வரும்போது அதனுடைய பரக்கத்தை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நிறைய நற்செய்திகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அல் குரான்ல இருக்கிற ஒவ்வொரு வசனங்களும் பரக்கத்தான பாக்கியம் மிகுந்த வசனங்கள். ஒரு எழுத்தை எடுத்து நீங்கள் ஓதி கேட்டாலும் உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக தீரும், தீராமல் இருக்கவே இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு வசனத்தை ஒரு நியத்தை வச்சுக்கிட்டு மனசார கண்களை மூடிக்கொண்டு ஒரு 10 முறை ஓதி பாருங்க. 10 முறை ஓதி அதன் பொருட்டால் அல்லாஹ்விடம் துவா செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்களுடைய ஹாஜத்தை நிறைவேறும். உங்க வீட்டில் நல்ல ஒரு செய்தி கேட்கும். இதை நீங்க மனசார பொருள் உணர்ந்து ஓதணும். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். அளவற்ற அருளாளனான இறைவனிடமிருந்து அவர்களுக்கு சலாம், அதாவது அமைதி என்ற சொல் அனுப்பப்படும். அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு சொல்கின்ற ஒரு வார்த்தை. அதை கேட்ட உடனே சொர்க்கவாசிகளுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த இடத்துலையே ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்காது. யார் மனசுலேயும் எந்த வெறுப்பு, கோபம், பொறாமை சொல்லிட்டு எதுவுமே இருக்காது. எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லாருடைய கல்பும் சுத்தமாக இருக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை இது. நீங்கள் சூரா யாசினை எடுத்து பார்க்கும்போது இந்த ஒரு வசனம் உங்களுக்கு வரும். இது வரும்போது ஞாபகம் வச்சுக்கிங்க. இங்கே நம்ம சொல்கிற இந்த ஒரு வசனம், அதாவது இங்கே நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இந்த குரான் வசனங்கள், மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நாளை இது மாதிரி நான் சொல்லுவேன் சொல்லிட்டு இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு ஒரு அடையாளத்தை, ஒரு அறிகுறிகளை காமிக்கிறான். நாம் எடுத்து ஓதும்போது நிச்சயமாக இதன் பொருட்டால் நம்முடைய மனசில் இருக்கிற எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கும். ஏன்னா சொர்க்கத்தில் உச்சரிக்கப்படுகின்ற ஒரு வார்த்தை இது. என்ன கவலைகள், என்ன கஷ்டத்தோடு இதை நீங்கள் ஓதுனாலும் சரி, ஒரு 10 முறை சொல்லுங்கள். சும்மா ஒரு 10 முறை நீங்கள் மனசார ஓதி பாருங்க. உடனடியாக உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். மனக்கவலைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த நற்செய்தி வரணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணிக்கையில் இதை ஓதி கூட நீங்கள் துவா செய்யலாம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு நற்செய்தி நிச்சயமாக வரும். உங்களை தேடி வரும். உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குவான். உங்கள் மனதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் அறிபவன்.
அவனை விட வேறு யாராலையும் நம்முடைய கஷ்டத்தை நீக்க முடியாது. நமக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு இடங்கள்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருபவை. ஒரு முஃமினை அவன் சோதிப்பான், அவனுடைய தகுதியை உயர்த்துவதற்காக, இன்னும் அவன் அந்தஸ்து பெறணும் என்ற ஒரு அடிப்படையில் அல்லாஹ் சோதிப்பான். நாம் என்ன செய்யணும்? அந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமை இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் அந்த பொறுமை வராது. ஆனால் பொறுமையோடு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடும்போது நிச்சயமாக அந்த ஒரு சோதனையை நமக்கு சாதகமாக அவன் மாற்றி விடுவான். அந்த சோதனையால் நிறைய கூலிகளை நமக்கு அல்லாஹ் வழங்குவான். எல்லாமே மறுமைன்னு சொல்ல முடியாது. மறுமையில உங்களுக்கு கிடைக்கும், இந்த இம்மையில உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக கஷ்டங்களாக இருக்கிறது எல்லாமே நீங்கும். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில நம்ம தாராளமாக அனுபவிச்சுக்கலாம், சந்தோஷமாக நம்ம இருக்கலாம். ஆனால் எப்போவுமே மறுமை ஒரு பார்வை நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசில் ஒரு மூலையில் அந்த மறுமையை பற்றி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும். மறுமைக்காக நம்ம என்ன சேர்த்து வச்சோம் சொல்லிட்டு ஒவ்வொரு முறை நீங்கள் துவா கேட்குறீங்களே, இந்த உலக வாழ்க்கைக்காக நீங்கள் கேட்பீங்க, யா அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இதை என்னை விட்டு நீக்கு, எனக்கு இந்த தேவை இருக்குது, இதை நிறைவேற்றித்தா சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அப்படி கேட்கும்போது மறுமையையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை மறுமையில எனக்கு சிறந்த ஒரு அந்தஸ்தை கொடு, நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்று, சொர்க்கத்தை கொடு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. சொர்க்கத்தை தாயா அல்லாஹ் சொல்லிட்டு ஒரு 3 முறை சொல்லிட்டாலே சொர்க்கம் நமக்காக துவா செய்யும். யா அல்லாஹ் இவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு சொல்லிட்டு சின்ன ஒரு வார்த்தை நம்ம தமிழ்லேயே கூட கேட்கலாம். அதனால எப்போவுமே நீங்கள் மறுமைக்காகவும் துவா செய்யுங்க, இம்மைக்காக மட்டும் கேட்காம மறுமைக்காகவும் துவா செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. அது போல் நம்ம கேட்கும்போது இந்த உலக வாழ்க்கையும் நமக்கு பிரகாசமாகும், மறுமையும் பிரகாசமாகும். குர்ஆன் வசனங்களை எடுத்து ஓதி பாருங்க, பொருள் உணர்ந்து ஓதி பாருங்க. இது போன்ற நிறைய வசனங்கள் இருக்கு, நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய வசனங்கள். முழு குர்ஆனுமே நம்முடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வசனங்கள் சொல்லிட்டு சிறந்த வசனங்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்விடம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதி அதன் பொருட்டால் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக சரியாகும். நீங்கள் எந்த தேவைக்காக இந்த ஒரு வசனத்தை ஓதி கேட்குறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அந்த தேவையை நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.